இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள் வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வாழ்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க கொண்டு கொண்டாடி போங்க साठलाय नेल्सन म्बेले कुडविनरी नलम निलुये

இக்கறாஸ்கிட்டே இருக்கறா இக்கறாஸ்கிட்டே இருக்கறா வெள்ளம்ல பச்சீ பச்சீ வெள்ளம்ல பச்சீ பச்சீ வெள்ளம்ல பச்சீ பச்சீ let's let's

அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வாழ்வாறை வரதன் ரிசாட்சிக்கு வாங்க குதிரத்துடன் கொண்டாடிச்சு போங்க